வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க வளமுடன். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷம் உங்க எல்லாரையும் இந்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறதுல. இந்த வீடியோ பதிவுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு நோக்கம் இருக்கு. அதாவது வருகின்ற மார்ச் 28ஆம் தேதி வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய மகா சமாதி தினம். அந்த தினத்துல நம்ம இறை சாதனை மார்க்கத்தின் மூலமாக ஆனந்த யோக நிலையம் என்ற ஒரு பயிற்சி மையம், ஒரு கட்டட திறப்பு விழா வந்து ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இடம் பார்த்தீங்கன்னா மலையப்பாளையம் கிராமம், சரிங்களா? நம்ம திருப்பூர்ல இருந்து ஒரு 25 கிலோமீட்டர் நம்பியூர் போற வழியில் இருக்கு. பெருமாநல்லூர்ல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு, சரிதானுங்களா? உங்க எல்லாருடைய வருகைக்காகத்தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கோம். என்னுடைய நண்பர்கள், என்னுடைய உறவினர்கள், குறிப்பாக இந்த ஆன்மீகத்துல என்னோட இணைந்திருக்கிற நண்பர்கள் எல்லோருக்குமே இது வந்து நீங்க ஒரு அழைப்பா எடுத்துக்கணும். நிச்சயமா ஒவ்வொருத்தங்களையும் நேர்ல சந்திச்சு இது சொல்லணும்னு தான் விரும்புகிறோம். ஆனா இன்னைக்கு கால சூழல் நான் உங்களுக்காக வந்து இதை வீடியோல சொல்ற மாதிரி இருக்கு. நிச்சயமா நம்ம எல்லாருமே அந்த நிகழ்ச்சியில சந்திப்போம். உங்களுடைய வருகை அந்த ஆனந்த யோக திருநிலையம் உலகம் முழுக்க மகரிஷி அவங்களுடைய பயிற்சி, இன்னும் பல மகான்களுடைய பயிற்சியை இலவசமா அந்த மக்களுக்கு கொண்டு போகணுங்கிறதா நம்ம அறக்கட்டளையோட நோக்கம். அதுலதான் நம்ம ஜூம், யூடியூப் எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்கோம். அதுல உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம், உங்களோட ஆசீர்வாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால நீங்க எல்லாருமே மார்ச் 28ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 10 to 1 திறப்பு விழா பிளான் பண்ணியிருக்கோம். நீங்க எல்லாருமே குடும்பம் சகிதமாக வந்து கலந்து சிறப்பு செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். இதற்கூடவே வந்து அந்த இடத்திற்கான லிங்க் உங்களுக்கு வந்து அனுப்புகிறோம். உங்களுக்கு வர்றதுக்கு வசதியா இருக்கும். அந்த விதத்துல நீங்க எல்லாருமே சிறப்பாக கலந்துக்கணும். மிக்க மகிழ்ச்சி. அனைவரும் மார்ச் 28ஆம் தேதி ஆனந்த யோக திருநிலையம் அந்த நிகழ்வினுடைய திறப்பு விழாவில் சந்திப்போம். மிக்க நன்றி. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.